thirumanthiram பாடல் ஏழு. முன்னை ஒப்பாயுள்ள மூவர்க்கும் மூத்தவன் தன்னை ஒப்பாய் ஒன்றும் இல்லாத் தலைமகன் தன்னை அப்பாயெனில் அப்பனுமாய் உளன் பொன்னை ஒப்பாகின்ற போதகத்தானே. பாடல் விளக்கம். முன்னை ஒப்பாயுள்ள மூவர்க்கும் மூத்தவன், மூன்று செயல்களை செய்யக்கூடியவர்களாகவும் மூன்று கடவுள்களாகவும் திகழக்கூடியவர்களில் மூத்தவனாக திகழ்கின்றவன் சிவபெருமான். தன்னை ஒப்பாய் ஒன்றுமில்லா தலைமகன், தனக்கு ஈடாக தனக்கு ஒப்பாக அளவிடக்கூடிய எந்த ஒரு தன்மையும் எந்த ஒரு நிகழ்வும் எந்த ஒரு பொருளும் இல்லாத தலைமகன். தன்னை அப்பா எனில் அப்பனுமாய் உளன், தன்னை அப்பா என்று அண்டி வருவோருக்கு தந்தையாகி நின்று காத்தருள்பவன். பொன்னை ஒப்பாகின்ற போதகத்தானே, பொன்னை காட்டிலும் அதிக மதிப்புமிக்கவராய் போற்றப்படுகின்றவர் சிவபெருமான் என்று இந்த பாடலில் திருமூலர் ஐயா சொல்லியிருக்காங்க.